சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை தான் தயாரித்த பைரவி திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகம் செய்து வைத்தவர்தான் தயாரிப்பாளரும் கதாசிரியருமான கலைஞானம். சினிமாவில் ஒரு கதாசிரியராக நுழைய வேண்டும் என்றுதான் அவர் உள்ளே வந்தார். அதன் பிறகு பல படங்களுக்கு அவர் கொடுத்த கதை வெற்றி பெறவே தானும் தயாரிப்பாளராக மாறி படங்களை தயாரிக்க தொடங்கினார். கதை எழுதுவது மட்டுமல்ல, பாடல் எழுதுவதிலும் ஓரளவுக்கு நன்கு திறமை பெற்றிருந்தார் கலைஞானம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் அவரது மகன் பிரபுவும் இணைந்து நடித்த ராஜரிஷி என்கிற வரலாற்று திரைப்படத்தை மிகப்பெரிய பட்ஜெட்டில் தயாரித்து படம் தோல்வி அடைந்ததால் மிகப்பெரிய நஷ்டத்திற்கு ஆளானார் கலைஞானம். அந்த சமயத்தில் அவருக்கு எப்போதுமே நன்றி கடன் பட்டுள்ள நடிகர் பாக்யராஜ் அவரை அழைத்து குறிப்பிட்ட தொகையை கொடுத்து உதவியதுடன், இனிமேல் சின்ன பட்ஜெட் படங்களாக தயாரிங்கள், அதுவும் தனியாக தயாரிக்க வேண்டாம், சில பார்ட்னர்களை சேர்த்து கொண்டு படம் தயாரிங்கள் என்ற ஆலோசனையும் கூறினார். அதனைத் தொடர்ந்து சிறிய பட்ஜெட்டில் ஜோதிமலர் என்கிற படத்தை தயாரிக்க தொடங்கினார் கலைஞானம். அந்த படத்தில் ஜெய்சங்கர், KR Vijaya, Pandian ஆகியோர் நடித்தனர். படத்தை தயாரித்ததோடு மட்டுமல்லாமல் கதை, திரைக்கதை, வசனம் மற்றும் பாடல்கள் என அனைத்தையும் கலைஞானமே எழுதினார். மறைந்த இயக்குனர் ராமநாராயணன் இந்த படத்தை இயக்கினார். இந்த படம் உருவாவதற்கு 24 வருடங்களுக்கு முன்பே, அதாவது 1962இல் தாய்க்குலம் என்கிற படத்திற்காக 2 பாடல்களை கலைஞானம் எழுதியிருந்தார். ஆனால் அந்த படம் தயாரிக்கப்படாமல் நின்று போனதால் அந்த பாடல்களும் பதிவாகவில்லை. அப்போது வரை அந்த பாடல்கள் கலைஞானம் கைவசம்தான் இருந்தன. அதனால் அந்த 2 பாடல்களையும் இந்த ஜோதி மலர் படத்தில் பயன்படுத்திக் கொள்ள முடிவு செய்தார் கலைஞானம். அதே சமயம் இந்த 2 பாடல்களையும் பாடகர் k j yesudas பாட வேண்டும் என்பதை ஒரு லட்சியமாகவே வைத்திருந்தார் கலைஞானம். இருவருக்கும் எந்த தொடர்பும் அதுவரை இல்லை என்றாலும் எப்படியாவது இந்த படத்தில் அவரை பாட வைத்துவிட வேண்டும் என்று அந்த படத்திற்கு இசையமைத்த இசையமைப்பாளர் சங்கர் கணேஷிடம் தனது விருப்பத்தை சொன்னார் கலைஞானம். சங்கர் கணேஷும் விசாரித்துவிட்டு, யேசுதாஸ் இப்போது அமெரிக்காவில் இருக்கிறார், வருவதற்கு 25 நாட்கள் ஆகும் என்று கூறியுள்ளார். படப்பிடிப்பு முடிந்து கிட்டத்தட்ட ரிலீஸுக்கு தயார் நிலையில் வந்து விட்டாலும் கூட யேசுதாஸ் வரட்டும், இந்த பாடல்களை பாடட்டும், அதுவரை காத்திருக்கிறேன் என்று கூறி அந்த காத்திருக்கும் காலத்திற்கு படத்திற்கு ஏறும் வட்டியை பற்றி கூட கவலைப்படாமல் யேசுதாசின் வருகைக்காக காத்திருந்தார் கலைஞானம். யேசுதாசும் வந்தார். சங்கர் கணேஷ் இசையில் அந்த பாடல்களை பாடுவதற்கு ஒப்புக்கொண்டார். அந்த பாடல்கள் ரெக்கார்டிங் ஆகும் நாளன்று சோதனையாக இயக்குனர் ராமநாராயணன் இசையமைப்பாளர் சங்கர் கணேஷிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு பாடல் பதிவிற்கு வராமல் வேறு படத்தில் பணியாற்ற சென்று விட்டார். அதே போல சங்கர் கணேஷும் தனது உதவியாளர் ஒருவரை ரெக்கார்டிங் ஸ்டுடியோவில் உட்கார வைத்து இன்ஜினியருக்கு உதவி செய்யுங்கள் என கூறிவிட்டு அவரும் வேறு வேலையாக வெளியில் கிளம்பி சென்று விட்டார். அதற்கு இன்னொரு காரணம் என்னவென்றால், யேசுதாசிடம் பாடல்களுக்கான விஷயங்களை சொல்லி பாட வைப்பதில் சில இயக்குநர்களும் இசையமைப்பாளர்களும் கூட பயப்படுவார்கள் என்பதால் இப்படி நடந்திருக்கலாம் என்றும் சொல்லப்பட்டது.
இருந்தாலும் யேசுதாஸ் ரெக்கார்டிங் ஸ்டுடியோவுக்கு வந்துவிட்டார். அந்த பாடல்களையும் பாட ஆரம்பித்து விட்டார். நீங்கள் கூட அந்த பாடல்களை கேட்டு ரசித்திருப்பீர்கள். வெண்ணிலா முகம் பாடுது, அது கண்ணிலே சுகம் தேடுது என்கிற பாடலும், பிறப்பதற்கும் இறப்பதற்கும் நடுவிலே மனம் பெரிய பெரிய கனவு கண்டது முடியலே என்கிற இரண்டு அற்புதமான பாடல்கள் தான் அது. இந்த பாடல் ரெக்கார்டிங் யேசுதாஸ் பாடிக்கொண்டிருந்த போது அவருக்கு திடீரென ஒரு சந்தேகம் வந்தது. உடனே மைக்கில், இந்த பாடலில் சில வார்த்தைகள் சரியாக மீட்டரில் உட்காரவில்லை, இடிக்கிறது, இதை என்னவென்று கொஞ்சம் பாருங்க என்று கூறியுள்ளார். உடனே பாடல் ஆசிரியரான கலைஞானம் முந்திக்கொண்டு, ஆமாம் அண்ணா, அது இடிக்கிறது, கொஞ்சம் கேப் விட்டு பாடுங்க, சரியாக வந்துவிடும் என்று கூறியுள்ளார். யேசுதாசும் மியூசிக் டைரக்டர் சைடிலிருந்து தான் இப்படி சொல்கிறார்கள் என்று நினைத்து, இங்கே உள்ளே வந்து சொல்லுங்கள், அங்கிருந்தே ஏன் பேசுகிறீர்கள் என்று கூப்பிட இன்ஜினியர் மற்றும் இசையமைப்பாளரின் உதவியாளர் இருவரும் அங்கே செல்ல பயந்தார்கள். ஆனால் கலைஞானம் தைரியமாக உள்ளே சென்றார். இவர் யார் புதிதாக வருகிறார் என புருவத்தை உயர்த்திய யேசுதாஸ், மியூசிக் டைரக்டர் எங்கே, நீங்கள் யார் என்று கலைஞானத்திடம் கேட்க, அதற்கு பதில் சொல்லும் விதமாக அவருக்கு பணிவுடன் ஒரு கும்பிடு போட்டு வணக்கம் சொல்லியிருக்கிறார் கலைஞானம். அவரது வணக்கத்திற்கு எந்த ரியாக்ஷனும் காட்டாமல் கோபத்துடன் கலைஞானத்தை பார்த்த அவர், நீங்கள் யார், முதல்ல வெளியே போங்க என்று கூறியுள்ளார். அப்படியே முகம் சுருங்கி போன கலைஞானம் தான் யாருக்காக இவ்வளவு நாள் காத்திருந்து செலவையெல்லாம் பொருட்படுத்தாமல் வட்டி கணக்கு பார்க்காமல் லட்சியமாகவே வைத்திருந்த அந்த யேசுதாஸ் பாட வேண்டும் என நினைத்தாரோ அவரே இப்படி தன்னிடம் கடுமையான வார்த்தைகளை பேசியதும் உடனே கதவை திறந்து கொண்டு வெளியே சென்றார். ஆனால் கோபம் தாங்க முடியாமல் மீண்டும் கதவை திறந்த கலைஞானம் யேசுதாஸை பார்த்து, அடே யேசுதாஸ் அயோக்கியா, நான் உன்னோட ரசிகண்டா, உன் பாட்டுனா எனக்கு உசுறு, உன்னை பாட வைக்கணும் என்பதற்காகவே ஒரு மாசமா படத்தை ரிலீஸ் பண்ணாம வச்சிருக்கேன், வட்டி ஏறிக்கிட்டே இருக்கு, அது எவ்வளவு பணம்னு உனக்கு தெரியுமா, கொஞ்சம் கூட மனிதத்தன்மை இல்லாம வணக்கம் சொன்னதுக்கு பதில் வணக்கம் வைக்காம இருக்கியே ராஸ்கல் என இன்னும் சில மோசமான வார்த்தைகளை அளவுக்கு அதிகமாகவே கொட்டிவிட்டு இன்ஜினியர் ரூமுக்கு வந்து விட்டார் கலைஞானம். தன்னை இப்படி ஒருவர் கடுமையாக திட்டுவார் என எதிர்பாராததால் யேசுதாஸ் அதிர்ந்து போய்விட்டார். ஆனாலும் சில நிமிடங்கள் கழித்து சுதாரித்து இன்டர்காமில் சவுண்ட் இன்ஜினியரிடம் இங்கே வந்து போனவர் யார் என கேட்க, அவர்தான் சார் இந்த படத்தின் தயாரிப்பாளர் கலைஞானம், இந்த படத்தின் கதை, வசனம், பாடல்களை கூட அவர்தான் எழுதியிருக்கிறார் என்று சொன்னார். அவரை உடனே இங்கே உள்ளே வர சொல்லுங்க என்று யேசுதாஸ் சொல்ல, அதற்கு கலைஞானம் நான் போகவில்லை என தயங்கி இருக்கிறார். அவர் இப்போ கண்டிப்பா வரணும் என மீண்டும் கூறியுள்ளார் யேசுதாஸ். என்னதான் கடுமையா திட்டி விட்டாலும் இப்போது அவர் மீண்டும் அழைப்பதால் அங்கே சென்றால் மீண்டும் என்ன நடக்குமோ என்ற தயக்கத்துடன் உள்ளே நுழைந்த கலைஞானம் யேசுதாஸை பார்க்க மனம் சங்கடப்பட்டு இரண்டு கைகளையும் கூப்பி வாய்விட்டு அழுதபடி என்னை மன்னிச்சிடுங்க என்று மட்டும் கூறியுள்ளார்.
அதன் பிறகு அவரிடமிருந்து வார்த்தைகள் வரவில்லை. அப்போது யேசுதாஸ் என்ன செய்தார் தெரியுமா? கலைஞானத்தை அப்படியே இறுகி கட்டி பிடித்தபடி, அண்ணா நீங்கள் தான் என்னை மன்னியுங்கள், மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிட்டே என நீங்க சொன்னாதான் உங்களை விடுவேன் என்று கூறியுள்ளார். ஆனாலும் கலைஞானத்திற்கு கண்ணீர் நிற்கவில்லை. பின் அவரை மெதுவாக விளக்கிய யேசுதாஸ், அண்ணா யாராக இருந்தாலும் அவர்களை மதிக்க வேண்டும் என்பது அந்த நேரத்தில் என் புத்திக்கு எட்டாமல் போச்சு. இப்போ ஜீசஸ் நல்ல புத்தியை எனக்கு கொடுத்து விட்டார். இப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு தேவைதான். இந்த இக்கட்டு மூலம் எனக்கு ஒரு நல்ல சகோதரனை ஜீசஸ் கொடுத்து விட்டார் அண்ணா. இன்னையிலிருந்து நீங்க எடுக்கிற படத்துல எல்லாம் நான் தான் பாடுவேன். அதே சமயம் பாடுவதற்கு பணம் வாங்க மாட்டேன். இது சத்தியம் அண்ணா. நீங்க ரெக்கார்டிங் ரூமுக்கு போங்க. உங்களுக்கு திருப்தி வர வரைக்கும் நான்